எனது அன்பார்ந்த முக்குலத்து சொந்த பந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். குறிப்பாக இளைஞர்களுக்கு, தேவரின இளைஞர்களுக்கு இந்த பதிவினை நான் வந்து விடுறேன். இது ஒரு பதிவு இல்லை, ரெண்டு பதிவு இல்லை, ஆயிரக்கணக்கான பதிவுகளை பல வருஷமாக நான் பதிவு பண்ணிட்டு தான் இருக்கிறேன். அதாவது உன்னோட இனத்தை, நீ பிறந்த இனத்தை, வரலாற்றை இவங்க வந்து முடக்க நினைக்காங்க, மறைக்க நினைக்காங்க. இதில் வந்து என்னென்னா, நமக்குள்ள ஒற்றுமை இல்லாத காரணத்தினால அரசாங்கத்தையும் நம்ம நெருக்கடி பண்ண முடியல. அரசாங்கத்துக்கு நம்ம வந்து வலியுறுத்த முடியல. வலியுறுத்தினாலும் அதை அந்த ஆக்ஷன் எதுவுமே நடைபெற மாட்டேங்குது. இது இப்படி இப்படி போய்கிட்டு இருக்கு. உன்னைய வந்து கோபக்காரனாக மாற்றி இந்த தேவரண இளைஞர்களை கோபமுட்டு செயல்களில் சமூக வலைதளங்கள்லையும் யூடியூப் போன்ற சேனல்களில் வந்து நம்ம சமூகத்தை வந்து தரகுறைவாக வந்து பேசியும் அதனால் உனக்கு கோபம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அந்த கோபத்தை கட்டுப்படுத்த முடியாமல் தேவரண இளைஞர்களாகிய நீங்கள் வந்து அருவா எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னு வைங்களேன், அருவா கத்தி எடுத்தீங்கன்னா உங்களை குற்றப்பரம்பரை குற்றவாளி அப்படின்னு சொல்லி உங்களை சிறையில் வைக்கக்கூடிய முயற்சிகள் தான் நடக்கு. அதனால் நான் தொடர்ந்து சொல்கிறேன், கோபத்தால் எதுவுமே சாதிக்க முடியாது இளைஞர்களே, புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு சில தவறுகள் நீங்கள் செய்வது வந்து என்பது அது மொத்த சமூகத்தையும் குழி தோண்டி பிதைக்கி உங்களால் நீங்கள் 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 வந்து எப்படின்னா யார் பேச்சையும் கேட்காம அருவா கத்தி எடுத்து நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு சில செயல்பாடு வந்து சமூக வலைதளங்களில் தேவமாறனாலே இப்படி தான் இருக்கான், தேவமாற மீண்டும் குற்றப்பரம்பரை சட்டத்தை கொண்டு வரணும்னு சொல்லி ரொம்ப இதாக, குற்றப்பரம்பரை சட்டம்னா என்னென்னு தெரியாமல் தான் பேசுகிறானுங்க. நம்மளை வந்து ஒரு காட்டு மிராண்டி பைய கூட்டமாக ஆக்கணும் அப்படிங்கிறதான் அவங்களுடைய இலக்கே. அதனால் உளவியல் ரீதியாக உன்னை கோபப்படுத்தக்கூடிய செயலில் ஈடுபடுதாங்க. நீ கோபப்படாத. தென் மாவட்ட தேவரின இளைஞர்களே, நான் உங்களுக்கு கூட பிறந்த மாதிரி சொல்லிட்டேன், தொடர்ந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். நீ பண்ணுற ஒரு சில தப்புனால மொத்த சமூகத்துக்கும் கெட்ட பேர் ஆகுது. தாய் தகப்பன் பேச்சை கேளு. தாய் தகப்பன் பேச்சை கேட்காம நீ அரசாங்கத்தை மீறி என்ன பண்ண முடியும்? அருவா கத்தி எடுத்து வந்து சாதிக்க முடியுமா சொல்லு? கோர்ட்டுக்கு போய் அட்டன் பண்ண முடியுதா? வாய்தாக்கு போக முடியுதா? எல்லாத்தையும் உணர்ந்து என்னுடைய இளைஞர்களே, நீங்கள் எல்லாரும் செயல்படுங்க. நீ பிறந்த இனம் மிகவும் பெருமைக்குரிய இனம். இந்த பிறந்த இனத்துல பிறக்கலையேன்னு அவ்வளோ பேர் வேதனைப்படுதாங்க.
ஆனால் இப்பேற்பட்ட ஒரு இனத்தில் பிறந்துட்டு இப்படி எல்லாரும் சீரழிதிய நீங்கள் பண்ணுற ஒரு சில விஷயங்கள் வந்து ஒரு சில செயல்கள் நம்ம சமூகத்திற்கு, நம்ம பிறந்த சமூகத்திற்கு மிகப்பெரிய கெட்ட பேரை ஏற்படுத்துகிறது. அதனால் தயவுசெய்து அனைத்து கிராமத்தை சேர்ந்த இளைஞர்களும் புரிஞ்சுக்கிடுங்க. மது தான் உங்களை கெடுக்குன்னு தெரியுது, கஞ்சா தான் உங்களை அழிக்குன்னு வந்து எல்லாத்துக்கும் தெரியுது. ஆனால் அதை நீங்கள் பயன்படுத்தாதீங்க, மதுவை விடுங்க. இது போன்ற செயல்களில் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா கண்டிப்பான முறையில் நம்ம சமூகம் உண்மையிலே வருங்காலத்தில் சிறையில் தேவமார் மட்டும்தான் நீங்கள் சொன்ன மணிக்கு ஜெயில் நமக்கு தான் கட்டியிருக்காங்கிற மாதிரி ஆயிரும். அதனால் ஒரு சில, அதாவது நீங்கள் பண்ணுற ஒரு சிலரால் நல்லவங்களும் பாதிக்கப்படுதாங்க, அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் வந்து பாதிக்கப்படுதாங்க. இதையெல்லாம் உணர்ந்து நீங்கள்லாம் வந்து நடக்கணும்னு சொல்லி தயவுசெய்து இளைஞர்கள் இதை புரிஞ்சுக்கணும்னு சொல்லி மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நான் இசக்கிராஜா, தூத்துக்குடியிலிருந்து.
முதல் நடைமுறை என்னன்னா, இங்க வந்த தெருவில் வரும்போது நாங்க பாண்டியா வாங்கணும். இது சொல்லலைன்னா மறுநாள் அவனுக்கு அடி.